யுனெஸ்கோவால் பண்பாட்டு பாரம்பரியம் என புகழப்படும் திருவிழா. உலகில் அதிக மக்கள் கலந்து கொள்ளும் 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மாபெரும் திருவிழா. நாகா சாதுக்கள், அகோரிகள், துறவிகள், பிரபலங்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஒரே இடத்தில் கலந்து கொள்ளும் ஒற்றுமை திருவிழா. ஹாய் விவர்ஸ், welcome to சிவனை தேடி யூடியூப் சேனல். மகா கும்பமேளாவுக்கு போக வழி இல்லாமல் தவிச்ச போது இன்று ஒரு தகவல் 360 முருகன் ஐயா வழிகாட்டுதலின் பேரில் நம்ம பயணம் இனிதே துவங்கியது. மதுரை டு சண்டிகார் வரை செல்லும் train number 20493 super fast express மூலம் சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பிப்ரவரி 10 விடியற்காலை கிளம்பி பிப்ரவரி 11 மாலை 4 மணிக்கு குவாலியர் ஸ்டேஷன் வந்துட்டோம். நைட்டு 9:30 மணிக்கு குவாலியர்ல இருந்து varanasi வர போற பண்டேல்கண்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஏறிட்டோம். கடந்த 2-3 நாட்களாக ரொம்ப லேட்டா வந்த ட்ரெயின் இன்று நம்ம நல்ல நேரம் கரெக்டான டைமுக்கு வந்துருச்சு. நேரம் போக போக ட்ரெயின்ல கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. மகா கும்பமேளா நடக்கிற சங்கம் இடத்துக்கு பிரயாக்ராஜ் ஜங்ஷன்ல இருந்து போறதை விட நைனி ஜங்ஷன்ல இருந்து எளிமையா போயிடலாம். அதனால பிப்ரவரி 12 காலை 12 மணி அளவில் நைனி ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டோம். நைனி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரையல் காட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து படகு மூலியமா மகா கும்பமேளா நடக்கிற சங்கம் இடத்துக்கு போயிடலாம். நைனி ஸ்டேஷன்ல இருந்து முருகன் ஐயா, செந்தில் நண்பர், புஷ்பராஜ் நண்பருடன் பைக் டாக்ஸி மூலமா அரையல்காட்டுக்கு நபர் ஒன்றுக்கு 200 ரூபா கொடுத்து போயிட்டு இருக்கோம். நைனி ரயில்வே ஸ்டேஷனையும் பிரயாக்ராஜ் ரயில்வே ஸ்டேஷனையும் இணைக்கிற ரயில்வே பாலம் இதுதான். போகும் வழி முழுக்க பிரயாக்ராஜ் ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப அழகாக தத்ரூபமாக டிராயிங் வரைஞ்சி வச்சிருக்காங்க. மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் ஜனவரி 13, 2025 முதல் பிப்ரவரி 26, 2025 வரை 44 நாட்கள் நடைபெற்றது. பைக் டாக்ஸி உதவியோட மிக எளிமையாக அரைல் கேட்டுக்கு பக்கம் வந்துட்டோம். இப்போ அரைல் கேட்டை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலையும் மக்கள் கூட்டம் அலைமோதுது. மணலில் நடந்து போக கஷ்டமாக இருக்குன்னுட்டு இரும்பு சீட் போட்டிருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து சாகாவரம் தரக்கூடிய அமிர்தத்தை எடுத்து சண்டையிட்டு கொண்டிருக்கும் போது அந்த அமிர்தத்தை திருமாலின் வாகனம் கருடன் சுமந்து செல்லும் போது கும்பத்திலிருந்து அமிர்தம் சில இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. அந்த அமிர்தங்கள் விழுந்த இடம் Allahbad, ஹரித்துவார், உஜ்ஜைன், நாசிக் ஆகும். கும்பமேளாவின் போது புனித நீராடுவது பாவங்களை நீக்கும் என நம்பிக்கை. குரு, சந்திரன், சூரியன் ஒரு கோட்டில் வரும்போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. நாகா சாதுக்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் பூர்ண கும்பமேளாவில் மட்டும் உடல் முழுவதும் திருநீர் பூசியபடி மலர் மாலை அணிந்து நிர்வாணமாக ஹரஹர மகாதேவா என்று விண்ணதிர முழங்கியவாறு ஊர்வலம் வந்து கடும் குளிரிலும் முதலாவதாக புனித நீராடுவார்கள். எல்லா இடத்துலையும் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. போகிற வழி எங்கும் தண்ணீர் வசதி, கழிப்பறை வசதி நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மகா கும்பமேளாவுக்காகவே கழிப்பறைகள் 1,45,000 அமைக்கப்பட்டுள்ளது.
You got me singing, way oh, way oh, oh. You look like a guy who could treat me right. Way oh, way oh, oh. Boy, take a chance, will you let me ride? Way oh, way oh, oh. I could be the best thing in your
இந்த மகா கும்பமேளாவுக்காகவே கூடாரம் 1,69,000, பிரம்மாண்டமா தற்காலிக பாலம் 30, தெருவிளக்குகள் 67,000 அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மகா கும்பமேளா 10,000 ஏக்கர் நிலப்பரப்பளவில் 12 கிலோமீட்டர் தொலைவில் நீராட வசதி செய்து தரப்பட்டுள்ளது. அரையல்காட் ஒட்டி யமுனை நதி ஓடிட்டு இருக்கு. பட் சங்கமத்தில் குளிக்கலான்னு கனவோட வந்த எங்களுக்கு ஒரு சின்ன தயக்கமாக இருந்தது. ஆனால் அதுக்கும் கடவுள் எங்களுக்கு வழிகாட்டினாரு. அரையல்காட்டிலிருந்து படகு மூலியமா பயணம் செய்து மகா கும்பமேளா முக்கிய இடமான திரிவேணி சங்கமத்தில் போய் நிறைய நேரம் மனதார சந்தோஷமா குளிச்சோம். மகா கும்பமேளா சிறப்பு கண்காணிப்பு ரோந்து படகு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படா வண்ணம் கண்காணித்து கொண்டிருக்கிறது. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது கும்பமேளா என்றும், 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது அர்த்த கும்பமேளா என்றும், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது பூர்ண கும்பமேளா என்றும் அழைக்கப்படுகிறது. 12வது பூர்ண கும்பமேளா, அதாவது 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா மகா கும்பமேளா என அழைக்கப்படும். பூர்ண கும்பமேளாவும் மகா கும்பமேளாவும் பிரயாக்ராஜில் மட்டுமே நடைபெறும். திரிவேணி சங்கமம் முழுவதும் பறவைகள் நிறைய பறந்துட்டு இருக்கு.
இந்த இடம் கங்கா நதியும் யமுனை நதியும் பூமியிலிருந்து கண்ணுக்கு தெரியாமல் உற்பத்தியாகி கலக்கும் சரஸ்வதி நதியும் சங்கமிக்கின்றதால் திரிவேணி சங்கமம் என இவ்விடம் அழைக்கப்படுகிறது. மகா கும்பமேளாவில் மகி பூர்ணிமா பௌர்ணமி அன்று தூய்மையான திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியது மனதுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. என்னுடைய வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் புனித நீராடிய பயன் முழுமையாக கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव।
கேட் நம்பர் 27 வழியாக வெளியே வரவும், கேட் நம்பர் 28 வழியாக உள்ளே போகவும் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. கேட் நம்பர் 28 வழியாக உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். டெம்பரரி பாலம் மேலே நடந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க.
Your life. Way, oh, way, oh, oh. You got me singing. Way, oh, way, oh, oh. You look like a guy who could treat me right. Way, oh, way, oh, oh. Boy, take a chance, will you let me ride? Way, oh, way, oh, oh. I could be the best thing in your life. Way, oh, way, oh, oh. Maybe let's take a drive, take a drive. Way, oh, way, oh, oh, oh. Way, oh, way, oh.
இரவு நேரத்தில் கூட மக்கள் நீராடின்னு இருக்காங்க. மகா கும்பமேளாவில் மகி பூர்ணிமா தினத்தன்று திரிவேணி சங்கமத்தில் நீராடுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. இறைவன் அருளால் மகா கும்பமேளா பயணம் நல்லபடியாக முடிந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.